நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்குங்க. பல நூறு படிக்கட்டுகளை இந்த பாட்டிமாங்கெல்லாம் கடந்து வரும்போது பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? பல நூறு கிலோமீட்டரை பாத யாத்திரையாக கடந்து வந்து அப்படியே இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த காவடியெல்லாம் வச்சுட்டு ரொம்ப டயர்டாக ரெஸ்ட் எடுக்கும்போது அவ்வளோ டயர்டில் வரவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தாங்க இந்த மேலதாளங்கள் கொண்டாட்டங்கள் எல்லாமே. அவ்வளோ ஒரு சூப்பரான எனர்ஜி கிடச்சிருது எல்லாருக்குமே. ஹலோ மக்களே, வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ரெண்டு அழகான மிகவும் தனித்துவமான ரெண்டு முருகர் கோயிலை பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனி முருகன் கோயில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம் கொடைக்கானலுக்கு பக்கத்தில் இருக்க பூம்பாறை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்க அழகான குழந்தை வேலப்பர் கோயிலுங்க. என்னடா இந்த ரெண்டு கோயிலுக்கும் தனித்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கோயிலில் இருக்க மூலவர் பார்த்தீங்கன்னா போகர் என்னும் சித்தரால் நவபாஷணம் அப்படிங்கிற மூலிகைகளை சேர்த்து உருவாக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மிகவும் பழமையான இந்த கோயிலுக்கு எப்படி போனேன் அப்படிங்கிறத டீட்டெயிலு, எப்படி போகணும் அப்படிங்கிற விவரங்களும் இந்த வீடியோவில் இருக்குது. அதுவும் எந்த மாதிரி ஒரு நேரத்தில் போயிருக்கேன்னு தெரியுங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் முடிஞ்ச வரை அங்கே ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கும்போது போகிறது வழக்கம். அதுவும் இந்த ரெண்டு கோயிலுக்கு போகிறதே சிறப்பு. அங்கே இந்த மாதிரி ஒரு மக்களின் திருவிழா, சாமானிய மக்களின் திருவிழா, ஏழைகளின் திருவிழா அப்படின்னு சொல்கிற தைப்பூச திருநாள் அப்போ போயிருக்கோங்க. அதாவது தைப்பூச திருநாளுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஆனால் தைப்பூச கொண்டாட்டங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளவு பக்தர்கள் பல நூறு கிலோமீட்டர்கள் பாத யாத்திரையோடு வந்து அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொள்கிற காட்சியை பார்க்கும்போதே பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைபுங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அவ்வளவு அருமையான இந்த தைப்பூச விழா காலத்தின் போது இந்த இரண்டு கோயிலை பார்க்கறது ரொம்பவே சிறப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு முன்னாடி இருக்க பரனூர், அதாவது மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி அப்படிங்கிற ஒரு ஊருங்க. இங்கேருந்து செங்கல்பட்டுக்கு போயிட்டு செங்கல்பட்டுலேருந்து பழனிக்கு டைரெக்டாக ஒரு ட்ரெயின் இருக்குது, அதை பிடிக்க தாங்க போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாம்பரத்தில் மாலை ஆறு மணிக்கு கிளம்புற ட்ரெயின் பழனிக்கு அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் ரீச் ஆகிடுங்க. அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் கிளம்புது. ஸோ அந்த special train Tambaram Coimbatore train, அதில் பழனியில் நாம் இறங்கிக்கலாங்க.
செங்கல்பட்டில் கரெக்டாக ஆறரை மணிக்கெல்லாமே இந்த special train Tambaram Coimbatore special train வந்துடுச்சுங்க. அடுத்த நாள் கரெக்டாக அஞ்சு இருபதுக்கெலாம் எங்களை பழனியில் ட்ராப் பண்ணிட்டாங்க. பழனியில் ட்ரை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கும் போதே நிறைய பக்தர்கள் பச்சை வேட்டி பச்சை துண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியுது. மாலை அணிந்து கொண்டு இந்த தைப்பூசம் திருநாள் அப்போது எல்லாருமே வெளியூர்லேருந்துலாம் வராங்க. இந்த பழனி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு இங்கேயும் ஒரு தனித்துவம் இருக்குது. அதாவது நிறைய பேருக்கு சின்ன வயசு நினைவுகள்லாம் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க குதிரை வண்டிங்க. பழனி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. இந்த கோயிலை போகிறதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு காலையில் நீங்கள் நிறைய ஆட்டோக்களை பார்க்க முடியுது. அதுவும் இல்லாமல் இந்த குதிரை வண்டிகளையும் பார்க்க முடியுதுங்க. சின்ன வயசில் திருவண்ணாமலை கோயிலுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிறதுக்கு இந்த குதிரை வண்டியெல்லாம் யூஸ் பண்ணது ஞாபகத்துக்கு வருது. அங்கே இப்போ இல்லை, ஆனால் இன்னமும் பழனியில் இந்த குதிரை வண்டிகளை பார்க்க முடியுது. இது ஒரு மலரும் நினைவுகளை நமக்கு கொண்டு வருது. கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு. அழகாக காலையில் ஃப்ரெஷ்ஷான ஒரு காற்றை சுவாசிச்சுக்கிட்டே அப்படியே நடந்து வந்துடலாம். ஏன்னா ட்ரெயினில் வந்து நம்ம படுத்துக்கிட்டே தான் இருந்தோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடைப்பயணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் மலை ஏறுறதுக்கு. கோயிலுக்கு போகும்போதே கோயிலுக்கு பக்கத்தில் ரொம்ப பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளிக்கிற இடம் இருக்குங்க. கோயில் நிர்வாகமும் பழனி நகராட்சியும் சேர்ந்து நிறைய குளிக்கிற ஃபெசிலிட்டியை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்கேஜ் எங்கேயா ஒரு இடத்துல சேஃபாக வச்சுட்டு குச்சி குளிச்சுட்டு கிளம்பி போயிடலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவினன்குடி அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. கோயில் அதாவது மலை அடிவாரத்துக்கு ரொம்பவே பக்கம். அந்த இடத்துல இருக்க ஒரு பாத்ரூமில் குளிச்சுட்டு அப்படியே கெ நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஆறு ஆறே காலுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டத்தை பார்க்க முடியுது. நிறைய மக்கள் காவடி எடுத்துக்கிட்டு ஆறு மணிக்கெல்லாமே மலை ஏற ஆரம்பிச்சிடுறாங்க. கோயில் சன்னிதானம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெல்லாமே திறந்திருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ட்ரெயினே அஞ்சரை மணிக்கு தான் வந்தது. ஆறு மணிக்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளவு கூட்டம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ், அதாவது கேட் நம்பர் த்ரீ அப்படின்னு போட்டிருந்தது. இந்த இடத்துல இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட கீழே இருக்க ஒரு விநாயகரை பார்க்க முடியுது. பக்கத்துலேயே ஒரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலும் பார்க்க முடியுது. எவ்வளோ அழகாக காலையிலேயே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு இருக்காங்க பாருங்கள் மலை ஏறுறதுக்கு முன்னாடி. இதுதான் நம்ம கோயிலுக்கு போகிற வழி. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன்லாம் அலௌடு கிடையாது. நீங்கள் நிறைய லாக்கர் ரூம்ஸ் இருக்குது. இந்த கேட் நம்பர் த்ரீலேருந்து லெஃப்ட்டு போகும்போது இது எதை பற்றியுமே நீங்கள் பயப்பட வேண்டாம். எல்லாமே அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் உங்களோட ஃபோனை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கனும் கொடுத்துருவாங்க. திரும்ப நீங்கள் வரும்போது அந்த டோக்கனை கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். அதை வச்சுட்டு தான் நம்ம திரும்ப வாங்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த ஃபோன்லாம் அலௌடு இல்லை அப்படிங்கிறதால மலை மேலே ஏறும்போது எந்த ஒரு வீடியோவும் நம்மளால் எடுக்க முடியல.
இது வந்து அதே மாதிரி அங்கே நிறைய லாக்கர்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட பேக்கை வச்சுக்கிறதுக்கும். கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணு மணி நேரத்தெல்லாம் இறங்கி வந்துட்டேங்க. ஒம்பது மணிக்கெல்லாம் கீழேயே வந்தாச்சு. சாமியை வந்து ஈஸியாக பார்த்தாச்சு. நீங்கள் இரநூறுபா டிக்கெட்டு, இருபது ரூபா டிக்கெட்டு, பொது தரிசனம், அதாவது இலவச தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளவு கூட்டம் இருந்தாலுமே ரெண்டு இல்லை மூணு மணி நேரத்தில் நீங்கள் பொது தரிசனத்திலே சாமியை பார்த்துடலாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மலை மேலே கோயிலுக்கு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா மூணு சாய்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா படி வழியாக ஏறி போகலாம். அது இல்லாமல் ரோப் கார் இருக்குது, விஞ்ச் இருக்குங்க. இதில் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மலை ஏற முடியாதவங்க இந்த ரோப் கார் இல்லை விஞ்ச்லேயும் போகலாங்க. ஆனால் படி வழியாக ஏறி இறங்கும்போது தான், இறங்கி வரும்போது நிறைய கோயில்களை பார்க்க முடியும். கோயிலில் மேலே இருக்க மூலவர் தண்டாயுதபாணி அவர்களை பார்த்துட்டு, அதாவது போகர் செய்த நவபாஷண சிலை அப்படின்னு சொல்லுவாங்க, அவரை பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலை விட்டு வெளியே வரும்போதே பதினெட்டு சித்தர்களுக்கு தனியாக ஒரு சிலையை வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பிரகாரத்தில் கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்காக ரெண்டு கோயில் இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்க விநாயகர் ரொம்ப அழகாக இருப்பார். அந்த விநாயகர் பார்த்திங்கன்னா எப்பயுமே ரெண்டு நாகத்துக்கு நடுவில் இருக்க மாதிரி இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு சிலை இங்கே என்னால் பார்க்க முடிஞ்சது. மற்ற இடத்துல இந்த மாதிரி விநாயகர் ராகு கேதுக்கு நடுவில் இருப்பாரான்னு நான் அதிகமாக பார்த்ததில்லை. கோயிலோட அமைப்பு, இந்த கோயிலை பற்றி மேலும் விவரங்களை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்து வர வீடியோலையும் பார்க்கலாம். இங்கே இருக்க கல்வெட்டுக்கள் பார்த்திங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டில் ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் காலத்து கல்வெட்டுக்கள் நிறையவே இருக்குது. ஸோ பதிமூணாம் நூற்றாண்டு கல்வெட்டுக்கள் இருக்குது. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மிக பழமையான கோயில். நிறைய பேர் கலைப்பணி ஆற்றியிருக்கலாம். இருக்கிற கல்வெட்டு பார்த்திங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டு கல்வெட்டுக்கள், ஜடாவர்ம சுந்தரபாண்டியனோட கல்வெட்டுக்கள் நிறையவே இருக்குது. கோயிலுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போகரோட ஜீவ சமாதியை பார்க்க மறக்காதீங்க. அதே மாதிரி படி வழியாக இறங்கும்போது நிறைய கோயில்களை பார்க்க முடியும். பர்டிகுலராக அந்த இடும்பன் கோயில் ரொம்பவே அழகாக இருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். மலையிலேருந்து இறங்கி வரும்போது கீழே வரும்போதே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா டிஃபனை சாப்பிட்டுட்டு, ஈவன் உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா கோயில்லையுமே பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. நைட்டு பத்து மணி வரைக்குமே அன்னதானம் போடுறாங்க. ஸோ காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. நேரம் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே இருக்க அன்னதானமே சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கீழே வரும்போது மறக்காமல் உங்களோட செல்ஃபோன் மற்றும் பேக், லக்கேஜ் இதெல்லாம் லாக்கர் ரூமில் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு கிளம்பிடுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு பத்தரை மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ஆனால் பஸ் ஃப்ரீக்வன்சி கொடைக்கானல் போகிறதுக்கு ரொம்பவே கம்மியாக இருந்தது. இந்த டைமிங்கை நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் அடுத்த பஸ்ஸு கொடைக்கானலுக்கு இருந்தது. நாம் கொடைக்கானலில் ரீச் ஆகிட்டு கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை அப்படிங்கிற கிராமத்துக்கு போகணுங்க. கொடைக்கானல்லேருந்து, அதாவது பழனியிலேருந்து கொடைக்கானலுக்கு பஸ் ஃப்ரீக்வன்சி ஸ்பெசிஃபிக்கான டைமில் தான் இருக்குது. அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், அந்த டைமை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முன்னாடியே வந்தீங்கன்னா, அரை மணி நேரம் முன்னாடி வந்தீங்கன்னா ரிசர்வேஷன் பண்ணுற மாதிரி ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டிங்கன்னா உங்களை சீட்டு ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் பயணம் பண்ணணும். ரோடு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோடு தான். நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியுமோ கிளம்பிடுங்க. ஏன்னா கொடைக்கானல்லேருந்து நமக்கு பூம்பாறை போகிறதுக்குமே பஸ் ஃப்ரீக்வன்சி ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். கொடைக்கானல்லேருந்து பூம்பாறைக்குமே ஒரு ஒரு மணி நேரம் ஆகுங்க. அந்த வனப்பகுதி ஸ்டார்ட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களோட பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்லாம் கலெக்ட் பண்ணிவிடுவாங்க. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் பெரிய பாட்டில் அஞ்சு லிட்டர் வாட்டர் பாட்டில் மேலே போய் தான் வாங்கணும். அப்படி இல்லைனா இந்த பிளாஸ்டிக் பாட்டிலை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டீல் வாட்டர் பாட்டில் இல்லை கிளாஸ் வாட்டர் பாட்டில் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மலை அடிவாரத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பசுமையான காட்சி தான், கண்ணுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பஸ் பயணம் மட்டுமே பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் பூம்பாறை கிராமத்தை அடையிறதுக்கு பழனியிலேருந்து. பஸ் எப்போ கிடைக்குங்கிறத பொறுத்து தான் இந்த டைமு. அதனால் எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக உங்களால் மேலே ஏற முடியுமோ கொடைக்கானலுக்கு ஏறிடுங்க. நான் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா முருகனை தரிசித்தேன் தரிசிச்சாச்சு. காலை ஒவ்வொரு டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் இருக்குது. அந்த பற்றின விவரமும் நான் சொல்கிறேன். எந்த நேரத்தில் வந்தீங்கன்னா எந்த மாதிரி அலங்காரத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ட்டு. பொதுவாக காலையில் பார்த்தீங்கன்னா இந்த சன்னியாசி அலங்காரம், வேடுவன் அலங்காரம் அப்படின்னு இருக்கும். மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே ராஜ அலங்காரம், புஷ்ப அலங்காரம் அப்படின்னு இருக்கும். எந்த அலங்காரத்தை பார்த்தாலுமே முருகர் முருகர் தான். அதனால் வந்து அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க. இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக நான் சொன்னேன். ஈவினிங் போனீங்கன்னா நீங்கள் ராஜ அலங்காரத்தை பார்க்கலாம். நான் எதுக்காக இதை குறிப்பிட்டு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அவரை வந்து ராஜ அலங்காரம் தான் பார்க்க சொன்னாங்க. ஆனால் வந்து ராஜ அலங்காரம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கள விசாரிச்சுட்டு இருந்தார். அந்த மாதிரிலாம் எதுவும் நம்பிக்கை வச்சிடாதீங்க. எந்த டைமில் போனாலுமே கடவுள் கடவுள் தான். எந்த அலங்காரத்தில் எந்த கோலத்தில் பார்த்தாலும் கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவாருன்னு ஒரு நம்பிக்கையை வைங்க. மூணு மணி நேர பயணத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிறுத்துகிறாங்க ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக. இங்கே பாருங்கள், அழகாக ரெண்டு பஸ்ஸு, கீழேருந்து ஒரு பஸ்ஸு பழனியிலேருந்து கொடைக்கானலுக்கு வருது. இன்னொரு பஸ்ஸு பார்த்திங்கன்னா கொடைக்கானலேருந்து பழனிக்கு இறங்குது. இந்த ரெண்டு பஸ்ஸுமே வந்து இந்த ஒன்றரை மணி டைமில் வந்து பார்த்திங்கன்னா எதிர் எதிர இருந்தது. இந்த இருக்க ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாகவே இருந்தது. நல்ல ஃபுட்டு, உங்களுக்கு வந்து சாப்பாடும் கிடச்சிது. அது இல்லாமல் டீ, காஃபி, இந்த மாதிரி பஜ்ஜி, போண்டா அதுவும் இருந்தது. ஸோ இந்த உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். கீழே டாய்லெட் ஃபெசிலிட்டியுமே இருந்தது. பஸ் பயணம் பஸ் பயணம் தாங்க, ஒரு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் கார்லேயோ இல்லை சின்ன வண்டியிலையோ போகும்போது கிடைக்கிற வியூஸை விட பஸ்ஸில் ஜன்னலோர சீட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மலை, இந்த பள்ளத்தாக்குகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன்னா பஸ்ஸில் போகும்போது கொஞ்சம் உயரமாக இருப்போம். நம்ம அந்த விண்டோ சீட் மட்டும் கிடச்சதுன்னா வியூஸுக்கு சொல்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ அழகான இந்த பழனி டு கொடைக்கானல் பயணம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம். இதுக்கான கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா. நீங்கள் வந்து ரிசர்வ் பண்ணணும், டோக்கன் வேணும், உங்களுக்கு சீட் ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு பத்து ரூபா செலவாகுங்க. மூணு மணி நேர பயணத்துக்கு நீங்கள் வந்து அறுபதுலேருந்து எழுபது ரூபா செலவு பண்ணுவீங்க.
மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்கிற கொடைக்கானல்லையுமே நிறைய பார்க்குறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் என்னோட எய்ம் குறிக்கோள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூம்பாறை முருகன் கோயிலில் பூம்பாறையில் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் மற்ற இடத்துல நான் எதுவும் பார்க்கல. மலை ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குளிரும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது தை மாதம், இன்னமும் நம்ம வின்டரில் தான் இருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வெட்டர் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் பஸ்ஸில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்களில் சந்தைகளை பார்க்க முடியுது. அவங்களோட மலை கிராமத்தில் விளையிற வாழைப்பழம், மற்ற பழங்கள், அதுவும் இல்லாமல் இந்த பூண்டு இதெல்லாம் வந்து விற்கிறாங்க, சந்தையில் விற்கிறாங்க. இது பார்க்குறதுக்கே ஒரு அருமையாக இருந்தது. வந்தாச்சுங்க கொடைக்கானலுக்கு மூணு மணிக்கெல்லாம் வந்தாச்சு. மூணு மணிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பழனிக்கு எந்தெந்த நேரத்தில் பஸ் இருக்குன்றத விபரமும் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம மூணு மணிக்கு வந்தாலுமே அப்போ தான் ஒரு பஸ்ஸு பூம்பாறைக்கு போயிடுச்சு. அடுத்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பூம்பாறைக்கு பஸ் வந்தது. அழகாக அஞ்சரை மணிக்கெல்லாம் ஏறியாச்சு. பூம்பாறை கிராமத்துக்கு போக போகிறோம். இந்த கொடைக்கானல் நகராட்சியை, இந்த சிட்டியை கடந்துக்கிட்டு இது ஏன்னா அந்த கொடைக்கானல் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா ஒரு எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு சுற்றுலா ஸ்தலம். அதுவும் வந்து இது ஒரு வார இறுதி நாள், சனிக்கிழமை. அதனால் நிறையவே கூட்டம் இருந்தது. ஸோ இந்த கொடைக்கானலை கடந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடைக்கானல் ஏரி, நிறைய மக்கள் இந்த சுற்றுலா பயணம் வரவங்க எல்லாருமே இந்த ஏரியை பார்க்குறதுக்கு வருவாங்க. இது வழியாக தான் இந்த பஸ்ஸு போகுது. ஸோ இதை கடந்து நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் நகரத்தை பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி மலைவாழ் ஸ்தலங்களுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே இருக்க நேட்டிவ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய உள்ளூரில் விளையிற பழங்கள் நிறையவே கிடைக்கும். அதெல்லாம் நிறைய வாங்கி சாப்பிடுங்க. இந்த பூம்பாறை பயணம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கொடைக்கானலுக்கு நிறைய முறை வந்திருக்கேன். கொடைக்கானலுக்கு ஒரு சுற்றுலா பயணம் செஞ்சுருக்கேன். இது கொடைக்கானல் அப்படின்னும் போது ஒரு சுற்றுலா ஸ்தலம், அதனோட ஆம்பியன்ஸ், அந்த சுற்றுச்சூழல், அங்கே இருக்க மக்களோட பேச்சு வழக்கமே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே அந்த சுற்றுலா தல ஸ்தலத்தை தாண்டி இன்னொரு சின்ன கிராமத்துக்கு போகிறது பார்த்திங்கன்னா இதுதான் முதல் முறை. பூம்பாறை அப்படிங்கிற கிராமத்துக்கு தான் நம்ம போகிறோம். இங்கே இருக்க மக்கள் கூட பேசிட்டு வந்த மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளந்தியாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக அவங்கள பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. கூட வந்த ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து கொடைக்கானலுக்கு, கொடைக்கானலிருந்து இன்னொரு வில்லேஜுக்கு போகிறாரு. அவரோட காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா பழனியில் தான் இருக்கிறதா சொன்னார். இந்த கொடைக்கானலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக காலேஜ் இல்லை அப்படின்னாரு. கொடைக்கானலில் ஒரு மதர் தெரசா யூனிவர்சிட்டி இருக்குது, ஆனால் அது வந்து மகளிருக்காக மட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். வந்தாச்சுங்க, பூம்பாறைக்கு வந்தாச்சு. ஸோ ஒரு மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆறரை ஆயிடுச்சு. ஸோ ஒரு மணி நேர பயணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. ஆனால் ரூம் நான் எதுவும் பெருசாக ரிசர்வ் பண்ணல, சரி போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்தேன்.
அதே மாதிரி பஸ்ஸில் வரும்போது நிறைய ஒரு பெரியவர் பேசிக்கிட்டே வந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு இறங்கின உடனே கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு காமிச்சிட்டு தான் போனார். ஸோ அந்தளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப உதவி செய்கிற மக்களாக தான் இருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, விவசாயம் எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத விவரம்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த கொடைக்கானல் அது உள்ள சுற்றியுள்ள கிராமங்களுக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த மலை பூண்டு ஒன்று இருக்குங்க. அதை கண்டிப்பாக வாங்கிறதுக்கு மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மலை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா புவிசார்பு குறியீடு ஜிஐ டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருள் வந்து இந்த இடத்துல தான் ஸ்பெஷலாக கிடைக்கும், அந்த இடத்துக்கு உரிய உரிய ஒரு பொருள் அப்படிங்கிறது தான் அது ஜிஐ டேகு. வந்தாச்சுங்க. கோயிலோட வாசல்லையே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு நம்மளை இறக்கி விட்டாங்க. குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு ஆறே முக்கால் மணிக்கு வந்தாச்சுங்க. நான் இன்றைக்கி ஈவினிங்குமே கோயிலை பார்க்கணுன்றதுக்காக பேகை வச்சுக்கிட்டே அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டேங்க. ரொம்ப அழகான ஒரு கோயில், ஒரு கிராமத்தில், அதுவும் ஒரு மலை கிராமத்தில் இருக்க ஒரு கோயிலுங்க. ஆனால் அதிகம் அறியப்படாத பழனிக்கு இணையான ஒரு கோயில் தான் இந்த குழந்தை வேலப்பர் கோயில், பூம்பாறை கோயில். இங்கே இருக்க மூலவருமே பார்த்திங்கன்னா போகரால் செய்யப்பட்டது. அதனால் பழனிக்கு இணையாக எல்லா சிறப்புகளையும் கொண்ட கோயில் தான் இந்த குழந்தை வேலப்பர் கோயில் பூம்பாறை. பழனியில் வந்து பார்த்திங்கன்னா தண்டம் வச்சுருப்பார், இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேல் வச்சுருப்பார். ஸோ இதுவும் நவபாஷண சிலை தான். மிக சிறப்பு வாய்ந்த சிலை, அதிகம் அறியப்படாத கோயில். ஒரு சில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலுக்கு வரும்போது அவங்களோட ஒன் ஆஃப் the ஏதாவது பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பூம்பாறைக்கு வராங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலிருந்து வந்துட்டு சாமியை பார்த்துட்டு அடுத்த நாளே போயிடுறாங்க. ஆனால் இந்த அழகான ஒரு கிராமத்து ஆம்பியன்ஸில் சுற்றுச்சூழலில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறையில் இன்றைக்கி நைட்டு தங்கிட்டு சாமியை பார்த்ததுக்கப்புறம் நைட்டு தங்கிட்டு காலையிலையும் அபிஷேகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேங்க. கோயிலோட டைமிங் பாருங்கள், காலையில் ஆறு மணிக்கு எல்லாமே திறந்துடுறாங்க. நைட்டு ஒரு ஏழரை மணி வரைக்கும் திறந்து வச்சுருக்காங்க. நடுவில் எதுவும் மூடுவது கிடையாது. ஆனால் நீங்கள் அபிஷேகம் பார்க்கணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு எல்லாமே வந்துடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அபிஷேக தீர்த்தம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. போகரால் நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்ட சிலை. அதனால் அந்த அபிஷேக தீர்த்தம் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி மாதிரி ஒரு இடத்துல உங்களால் அஞ்சு வினாடிக்கு மேலே அந்த மூலவரை பார்க்க முடியாது. ஆனால் அதே இந்த பூம்பாறை கிராமத்தில் கூட்டம் இல்லைன்னா எவ்வளோ நேரம் வேணால் உங்களால் அந்த மூலவரை பார்த்துக்கிட்டே இருக்க முடியுங்க. அதுவும் இல்லாமல் இந்த அபிஷேகம் அலங்காரத்தை பொறுமையாக பார்த்துட்டு போக முடியும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு திருப்பதி, பழனி இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு செகண்டு கூட நம்மளால் இருக்க முடியாது, அப்படியே நம்மளை தள்ளி விட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்துல இதே சிறப்பு வாய்ந்த கோயிலில் அழகாக நீங்கள் சாமியை பார்க்கலாம், நிறைய நேரம் பார்க்கலாம். இதுவும் ரொம்ப பழமையான ஒரு கோயில் தாங்க, போகரால் உருவாக்கப்பட்ட மூலவர். இதுதான் நான் தங்கியிருந்த ரூம்ங்க. நான் பெருசாக ரிசர்ச் பண்ணலை, ஏன்னா அங்கே ரொம்ப நேரமும் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வந்து கொடைக்கானல்லையே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் பூம்பாறை கிராமத்துக்கு வர்றதுக்கு.
ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கண்டிப்பாக ரூம்ஸ் நிறையவே இருக்குங்க. நான் வந்து அந்த நேரம் அதிகமானதால் பக்கத்துலேயே ஒருத்தர் கைட் பண்ணார். இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு ஆகிடுச்சு. ஆனால் ஐநூறு ரூபாயிலிருந்தே ரூம் கிடைக்குதுங்க. நிறைய ரூம்ஸ் இருக்கும், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு போகலாம். நான் இது கொஞ்சம் திட்டமிடாமல் போயிட்டேன். இதுதான் என்னோடய ரூம்லேருந்து பார்க்கும்போது இருக்க ஒரு வியூ. அதாவது பூம்பாறை கிராமத்துக்கு உள்ளே என்ட்ராகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ரூம்ஸ் கிடைக்குது. நாங்கள் போகிற வழி எல்லாமே ரூம்ஸ் இருக்குது. அதனோட ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஈவன் நீங்கள் புக்கிங் டாட் காம் அகோடாலையும் பண்ணலாம். ஸோ இங்கே மேலே என்னோடய ரூம்லேருந்து பார்க்கும்போது இந்த அழகான பூம்பாறை. ஆறு மணி ஆகுதுங்க மணி, இன்னும் சன்ரைஸ் ஆகலை. இது மலை கிராமம், அதனால் மலையை கடந்து மேலே வரணும். பட் ஆறு மணி தான் ஆகுது. நல்ல குளிர். ஒரே ஒரு ஸ்வெட்டர் மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். ஸோ காலையிலேயே ஆறு மணிக்கெல்லாம் அப்படியே என்னோடய ரூம்லேருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்தேங்க. ரொம்ப பசுமையான இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அழகான சின்ன கிராமந்தாங்க இந்த பூம்பாறை. இந்த பூம்பாறையில் நம்ம ஆறு மணி அபிஷேகம் பார்க்குறதுக்காக நடந்து போயிட்டே இருக்கோம். குருவிகளோட சத்தமும் கோயிலிருந்து வர பாடலும் சூப்பராக இருக்குது பாருங்கள். கரெக்டாக ஆறரை மணிக்கெல்லாமே அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அழகாக அபிஷேகத்தை பார்த்துட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருந்தாங்க. ரொம்ப அமைதியாக அழகாக இருக்க இந்த ஊரில் இந்த கோயிலில் நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பக்கத்துலேயே நிறைய ஹோட்டல்ஸு, சின்ன சின்ன ஹோட்டல்ஸு, டீ கடை இதெல்லாம் இருக்குது. நீங்கள் வேணுன்னும் போது அங்கே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இன்னும் பெருசாக டெவலப் ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உணவுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சுற்றுலா ஸ்தலத்தில் இருக்கிற மாதிரி விலை அதிகமாகலாம் கிடையாது. ஒரு கிராமத்தில் என்ன ரேட்டுக்கு கிடைக்குமோ, என்ன விலைக்கு கிடைக்குமோ அதுதான் இங்கே இருக்க இது. ஆனால் இங்கே இருக்க பூண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றுலா பயணிகளை டார்கெட் பண்ணி தான் விற்கிறாங்க. ஸோ பக்கத்தில் இருக்க மதுரை சந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு, கேரட்டு, இங்கிலீஷ் காய்கறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் இங்கே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பட்டாணி, கேரட்டு இதெல்லாமே நீங்கள் வண்டியில் காரில் ஏதாவது வந்திருந்தீங்கன்னா இதையும் நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ இந்த அழகான பூம்பாறை பற்றின கோயிலை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸு, அதுவும் இல்லாமல் பூம்பாறையிலேருந்து திரும்ப பழனிக்கு போயிட்டு பழனியில் நைட் டைமு மலை ஏறிட்டு தைப்பூசத்தை கொண்டாட்டத்தை எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுல இன்னொரு வீடியோவும் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அங்கே மேலே போகும்போது கூட்டம் ஜாஸ்தி அதிகமானதால் மொபைல் ஃபோனை அலோவ் பண்ணிட்டாங்க பழனியில் மேலே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வீடியோஸ் எடுக்க முடிஞ்சது. கண்டிப்பாக இன்னொரு பார்ட்டில் அந்த பழனி கோயிலுக்கு சாயங்காலம் போகும்போது எப்படி இருந்ததுன்றதை காமிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த பூம்பாறை கோயிலை பற்றியும் இன்னும் நிறைய விவரங்களோட இன்னொரு வீடியோ போடுறேங்க. பட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நாம்
பழனியிலிருந்து பூம்பாறைக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத விவரம் இதில் இருக்குது. ஒரே நாளில் ரெண்டு நவபாஷண சிலைகளை பார்த்தாச்சுங்க. காலையில் பழனி, ம சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறை கிராமத்தில் இருக்க குழந்தை வேலப்பர் தண்டாயுதபாணியையும் பார்த்தாச்சு, குழந்தை வேலப்பரையும் பார்த்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான பூம்பாறை கிராமத்தில் இருக்க குழந்தை வேலப்பர். இந்த கோயிலில் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அதாவது எல்லா ஊர்லேயும் வந்து தேர் வந்து பார்த்திங்கன்னா வடம் பிடிக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம்தான் இழுப்பாங்க. ஆனால் இங்கே இந்த ஊரில் பழனியில் தைப்பூசம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கேயும் தைப்பூச கொண்டாட்டம் இருக்குங்க. தேரும் இருக்குது. இருபதாம் தேதி இந்த வருஷம் தேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சனிக்கிழமை. அந்த தேர் திருவிழாவை பார்க்குறதுக்கும் நான் முயற்சி பண்ண போகிறேன். மிகவும் வித்தியாசமான தேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய தேங்காய் உடைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விவரங்களோட இன்னொரு வீடியோ போடுறேங்க. கண்டிப்பாக பாருங்கள். Thank you. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டுங்க, நான் இருபதுன்னு தப்பாக சொல்லிட்டேன். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பூம்பாறை கிராமத்தில் தேர் திருவிழா இருக்குங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு தேர் திருவிழான்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு நம்ம வர முயற்சிப்போம். இதை பற்றின இன்னும் விவரங்களை அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். Thank you.
ஞானப்பழத்தைப் பிழிந்து ரசமன்பினொடு நாம் உண்ணவும் கொடுத்த முருகானி பிரணவ ஞானப் பழத்தைப் பிழிந்து ரசமன்பினொடு நாம் உண்ணவும்.
இது இப்ப சாமி எப்படி
யாருக்கு? ஆமா, நம்ம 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 பூரா சேர்ந்து டிரைவர்.